இசை என்னும் கலையை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் கடந்த 1997ஆம் ஆண்டு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாடு அரசின் சார்பில் கலை பண்பாட்டுத் துறையின் கீழ் மாவட்டந்தோறும் அரசு இசைப்பள்ளி அமைத்து நடவடிக்கை மேற்கொண்டார். அதன்படி தமிழ்நாட்டில் 17 மாவட்டங்களில் உள்ள மாவட்ட அரசு இசைப்பள்ளியில் ஏராளமான மாணவியர்கள் இசை குறித்த கல்வியை பயின்று பல்வேறு வேலை வாய்ப்புகள் பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இசை குறித்து மாணவ மாணவியர்களின் ஆர்வத்தை அதிகரிக்கும் வகையில் சேலம் மாவட்ட கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் இசைக்கருவிகளின் கண்காட்சி மாவட்ட இசைப்பள்ளியில் தொடங்கியுள்ளது. முதன்முறையாக அனைத்து விதமான இசைக்கருவிகளும் ஒரே இடத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியினை சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி துவக்கி வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர்களும் இசைக்கருவிகளின் கண்காட்சியை பார்வையிட்டனர். கண்காட்சியை பார்வையிட்ட மாணவ மாணவியர்களுக்கு இசைக்கருவிகளை எப்படி இயக்க வேண்டும், எந்தெந்த காலங்களில் எந்த இசையை பயன்படுத்த வேண்டும் என்ற விளக்கத்தையும் இசைப்பள்ளி மாணவர்கள் விளக்கி கூறினர். இந்த கண்காட்சியில் பாரம்பரிய இசைக்கருவிகளான பறை, மேளம், புல்லாங்குழல், மிருதங்கம், வயலின், வீணை உள்ளிட்ட பல்வேறு இசைக்கருவிகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அது மட்டுமல்லாமல் இந்த கருவிகளில் உள்ள பல்வேறு வகைகளும், குறிப்பாக 5 கம்பி வயலின், 6 கம்பி வயலின் என்பதும் மேளத்தில் உள்ள பல்வேறு வகைகளையும் தனித்தனியாக எடுத்துரைத்து வைக்கப்பட்டிருந்தது அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. இசைக்கருவிகளை எப்படி உருவாக்குவது, அதனை எப்படி பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது போன்றவைகளை விளக்கும் புகைப்படங்களும் இசையால் புகழ்பெற்ற கலைஞர்களின் வரலாற்று பதிவுகளும் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து குரல் இசையில் சிறந்து விளங்கியவர்கள், மேளம், நாதஸ்வரம் போன்றவைகளால் புகழ்பெற்றவர்களின் வரலாற்றை இன்றைய தலைமுறையினர் தெரிந்து கொள்ளும் வகையிலும் புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இது தவிர பரதநாட்டியம், குச்சிப்புடி போன்ற நடனங்கள் குறித்த விளக்கங்களும் இடம்பெற்றுள்ளன. இது போன்ற கண்காட்சிகள் தங்களுக்கும் இசையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டுவதாக கூறுகின்றனர் மாணவ மாணவிகள்.
இங்கே நாங்கள் நிறையா கற்றுக்கிட்டோம். உடுக்கை இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு சிலை வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு இது வயலின்ஸ் வந்துட்டு இந்த 6 வயலின்ஸும் நாங்கள் பார்த்தோம், கற்றுக் கொடுத்தாங்க, எப்படி செய்கிறதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த செஞ்சவங்க பேர்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி பார்த்து கற்றுக்கிட்டா நாங்களும் நிறையா கற்றுக்கலாம் அப்படின்னு நாங்கள் தோணுது.
இங்கே இருக்கிற எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுனால கற்றுக்கணும் எக்ஸைட்மெண்ட்டும் நிறையா இருக்குது. இது வந்து எல்லாம் பரதநாட்டியம் சம்மந்தப்பட்டதெல்லாம் நிறையா இருக்குது. இந்த இடத்துல வந்து நான் கற்றுக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்றேன். நிறையா அந்த துடும்பு, பரம்பு, பறை, அந்த கிட்டார் வாசிக்கிறது அதெல்லாம் நிறையா பார்த்தேன். அதனால் இது வந்து எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
இதெல்லாம் நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறதுனால துடும்பு, அதுக்கப்புறம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கருவிகளெல்லாம் இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பரதநாட்டியத்தை பற்றி எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. கற்றுக்கணுன்னு எங்களுக்கு ரியலாகவே ரொம்ப ஆசையாக இருக்குது.
இசை என்பது ஒரு கலை என்று மட்டும் கருதி கற்றுக்கொண்டிருந்த நிலையில் தற்போது இந்த இசையினால் பல்வேறு வேலைவாய்ப்புகள் கிடைப்பதாகவும், குறிப்பாக வெளிநாடுகளில் மிகப்பெரிய வேலைவாய்ப்புகள் காத்திருப்பதாகவும் கூறுகின்றனர் இசைப்பள்ளி ஆசிரியர்கள்.
வரக்கூடிய சந்ததியினர் இசையை பற்றியும் இசை பள்ளியை பற்றியும் இசையை பற்றி உலகத்திற்கு தெரிய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் தெரியப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக குரல் இசை, நாதஸ்வரம், தவில், தேவாரம், பரதநாட்டியம், வயலின், மிருதங்கம் ஆகிய 7 துறைகளை பற்றிய அனைத்து விளக்கங்களையும் இங்கே வந்து செயல்முறை விளக்கமாகவும் ஃப்ளெக்ஸ் பேனர் மூலமாக அது அனைத்தையும் பரிணாம வளர்ச்சி. இப்போ எப்படி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆரம்பிக்கிறோம், அந்த எப்படி அதை கையாளுவதற்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி தயாரிப்பதற்கு எப்படி இப்போ ஆரம்பித்து இன்றைக்கி இசை கச்சேரியில் வாசிக்க வரைக்கும் உண்டான அந்த அமைப்பு முறைகளை மெயினாக அதில் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த ராகங்கள் பண்ணிசையிலேருந்து பிறக்கப்பட்ட ராகங்களை பற்றி, அந்த ராகம்னா என்ன, ராகத்துக்கு வரக்கூடிய சுரங்கள் என்ன, ராகங்களின் உணர்ச்சிகளை பற்றியும், ராகங்கள் எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த ராகங்கள் பாட வேண்டும் என்பதை பற்றிய விளக்கங்களையும் சிறப்பான விளக்கங்களையும் வரக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு விளக்கம், செயல்முறை விளக்கமாகவும் இசை இலக்கணம் மூலமாகவும் நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கிறோம். இது.
உணவு, உடை போன்ற இசையிலும் வெளிநாட்டு மோகம் அதிகரித்து வரும் இந்த சூழ்நிலையில் நமது பாரம்பரிய கலைகள் அழிந்து விடாமல் அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துச் செல்லும் வகையிலும் இந்த துறையின் மூலமாக தமிழ்நாடு அரசு அளிக்கும் வேலை வாய்ப்புகளை மாணவ மாணவியர் அறிந்து கொள்ளும் வகையிலும் நடத்தப்பட்டு வரும் இந்த இசைக்கருவிகளின் கண்காட்சிக்கு அனைத்து தரப்பினரும் பாராட்டும் நன்றியும் தெரிவித்துள்ளனர். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக சேலத்திலிருந்து செய்தியாளர் சக்திவேல்.